துறவியின் வாழ்வில் திருமகள் நிகழ்த்திய அற்புதங்கள். கானகத்தில் வசித்த துறவி ஒருவர் முன் திருமகள் தோன்றினாள். மகனே, முற்பிறவியில் நீ செய்த புண்ணியங்களின் பலனாக சிறிது காலம் நான் உன்னுடன் தங்கி இருக்க வேண்டியது நியதி. என் அனுக்கிரகத்தால் உனக்கு எந்தவித தீங்கும் நேராது. இந்த நாட்டு மக்களும் மன்னனும் உன்னை போற்றிப் புகழ்வார்கள் என்றாள். தாயே, பற்றில்லாத துறவி நான். இல்லற வாழ்வில் ஈடுபட்டுள்ள பலர் உனது அருளுக்காக ஏங்குகிறார்கள். அவர்களுக்கு அருள் புரியலாமே என்றார் துறவி. உடனே திருமகள், மகனே, நாம் அனைவருமே கர்ம விதிக்கு கட்டுப்பட்டவர்கள். உன் புண்ணியங்களுக்காக நான் உன்னுடன் இருக்க வேண்டியது நியதி. தடுக்காதே மகனே. என் திருவருள் உன்னை விட்டு விலகுவதற்கு முன் தெரிவிக்கிறேன் என்று கூறி மறைந்தாள். அந்த வினாடியிலிருந்து திருமகளின் திருவருள் அவரிடம் செயல்படத் தொடங்கியது. துறவியின் வசிப்பிடமான மலைச்சாரலுக்கு அருகே நகரம் ஒன்று இருந்தது. திருமகளின் வாக்கைச் சோதிப்ப தற்காக துறவி அந்த நகருக்குச் சென்றார். அப்போது மன்னன் தன் மந்திரி பிரதானிகளுடன் விவாதித்துக் கொண்டிருந்தான். துறவியைக் கண்டவன் அவரை வரவேற்று திருவடிகளில் வீழ்ந்து பணிந்தான். அவன் தலையை தன் காலால் எட்டி உதைத்தார் துறவி. மன்னனின் தங்கக் கிரீடம் எகிறி சற்று தொலைவில் போய் விழுந்தது. துறவியின் செய்கையால் அங்கிருந்தவர்கள் கடும் கோபம் கொண்டனர். வாளை உருவியவாறு அவர் மீது பாயத் தயாரானார்கள். ஆனால் சற்றும் எதிர்பாராத வகையில் அந்த கிரீடத்திலிருந்து பூநாகம் ஒன்று வெளியே வந்து விழுந்தது. அளவில் சிறிதெனினும் கடும் விஷம் கொண்டது. அனைவரின் முகங்களிலும் அதிர்ச்சி கலந்த ஆச்சரியம். அரசரை காப்பாற்றவே துறவி அவரின் தலையை எட்டி உதைத்தார் என்று எண்ணிய அவர்கள் மறுகணம் அவர் பாதங்களில் வீழ்ந்து வணங்கினர். துறவியோ தம்மை காப்பதற்காக திருமகள் நடத்திய அற்புதம் இது என்று உணர்ந்தார். மன்னன் துறவியை உபசரித்து அரண்மனையிலேயே சிறிது காலம் தங்கும்படி வேண்டிக் கொண்டான். காட்டில் காயும் கனியும் உண்டு வாழ்ந்த துறவி பாலும் பழமும் உண்டு ராஜபோகமாக வாழ்ந்தார். ஒருநாள் அவர் அரசனும் அரசியும் படுத்துறங்கும் அறைக்குள் நுழைந்தார். ஆழ்ந்து உறங்கிய அரசனையும் அரசியையும் எழுப்பிப் பளீரென்று அறைந்தார். பிறகு இருவரையும் இழுத்துக்கொண்டு மாளிகைக்கு வெளியே வந்தார். அவரின் செய்கையைக் கண்டு குழம்பி இருவரும் திக்பிரமை பிடித்தவாறு நின்றிருந்தனர். மறுகணம் அரசனும் அரசியும் படுத்து உறங்கிய கட்டடம் இடிந்து விழுந்தது. தங்கள் உயிரைக் காக்கவே அவர் இப்படி செய்தார் என்று கருதிய இருவரும் கண்களில் நீர் மல்க அவரின் பாதங்களில் வீழ்ந்தனர். ஆனால் முனிவரோ திருமகளின் திருவருளைச் சோதிக்கவே இவ்வாறு நடந்து கொண்டார். திருமகள் இப்போதும் அற்புதம் நிகழ்த்தி அவரைக் காப்பாற்றினாள். ஒருநாள் அந்த அரண்மனையை ஒட்டிய நந்தவனத்தில் உலாவிய துறவியின் கண்களில் மாமரம் ஒன்று தென்பட்டது. அதன் உச்சியில் தொங்கிய மாங்கனிகளில் ஒன்றை பறித்த துறவி அதை மன்னனிடம் கொண்டு போய்க் கொடுத்தார். மாங்கனியை மகிழ்வுடன் பெற்றுக்கொண்ட மன்னன் தனது அறைக்குச் சென்று அதை பத்திரப்படுத்தினார். அன்றிரவு துறவியின் முன் திருமகள் தோன்றி, மகனே, உன்னை விட்டு பிரியும் காலம் இது எனக்கு.
வருகிறேன் என்று சொல்லிவிட்டு மறைந்தாள். மறுநாள் காலையில் மலைச்சாரலுக்கு திரும்பிச் செல்வதை மன்னனிடம் தெரிவிக்க அரண்மனைக்குச் சென்றார் துறவி. அப்போது மன்னன் அவர் கொடுத்த மாங்கனியை வாயில் வைத்துக் கடித்தான். அடுத்த கணம் அவன் தலை சுற்றி உடல் நீலமாகி மயங்கி கீழே விழுந்தான். வைத்தியர்கள் பரிசோதித்ததில் அந்த மாங்கனியில் கடுமையான விஷம் கலந்துள்ளதைக் கண்டறிந்தனர். மயக்கம் தெளிந்து எழுந்த மன்னன் விஷயமறிந்து கோபம் கொண்டான். அவரை தண்டிக்க எண்ணினான். எனினும் தன்னை மரணத்திலிருந்து இருமுறை காப்பாற்றியதால் அவரை பத்திரமாக மலைச்சாரலில் விட்டு வருமாறு ஆணையிட்டான். தேவி, உன் திருவிளையாடலை என்னவென்பேன்? உனது திருவருள் இருந்தவரை என்னைக் கொண்டாடினார்கள். தீமைகளை நன்மைகளாக மாற்றித் திருவருள் புரிந்தாய். உன் திருவருள் விலகியதும் அனைவரும் தூற்றி அரண்மனையிலிருந்து வெளியேறும் நிலை வந்தது எனக்கு என்று தனக்குத்தானே ஆறுதல் சொல்லிக் கொண்ட துறவி பழையபடி தனது தவ வாழ்வைத் தொடர்ந்தார். வாழ்வோ தாழ்வோ இறைவனின் செயல் எனும் மனப்பக்குவத்தை வளர்த்துக் கொண்டால் விளைவுகள் எண்ணி வருந்த மாட்டோம். நம் சிந்தனையில் சஞ்சலம் இருக்காது. அடுத்தடுத்த செயல்கள் வெற்றி பெறும். நாம் விரும்பும் செல்வங்கள் அனைத்தும் நம்மை வந்தடையும்.